பணக்காரரிடம் இருக்கிற பணம் ஒன்று கடன் வழியாக வெளியேற வேண்டும், அன்பளிப்பாக வெளியேற வேண்டும், சதகாவாக வெளியேற வேண்டும். ஏதாவது பாவம் செஞ்சிட்டியா, சத்தியம் பண்ணிட்டு முறிச்சிட்டியா, கஃபாரா போடு, பத்து பேத்துக்கு சாப்பாடு, பத்து பேத்துக்கு ட்ரெஸ் கொடு. கொடுக்கிற வழி அனைத்தையும் பெருமானார் திறந்து விட்டார்கள். அதுவரையிலும் அப்படி இல்லை. எங்காச்சு என் வீடு நானு. பெருமானார் கொடுக்க சொன்னவுடன் அதுக்கு தான் பள்ளிவாசல், அதுக்கு தான் பள்ளிவாசல். பொருளாதாரத்தை வாங்கி கொடுக்கிற தர்மசாலையாக மஸ்ஜிதை பெருமானார் உருவாக்கினார். இன்னைக்கு சும்மால நம்ம சொல்றோம், ஒரு ஏழைக்கு உதவி செய்யுங்க, எல்லாரும் போடுறோம். இது பெருமானாருடைய சுன்னத். இங்குதான் ஏழைகள் ஆதரிக்கப்பட வேண்டும், அவமானப்படுத்தப்படக்கூடாது. இருப்பவர்கள் இல்லை என்று சொல்லிவிட்டால் கை வட்டிக்குத்தானே போகும். சுபஹானல்லாஹ். ஒரு சமுதாயத்தின் மீது எவ்வளவு அக்கறை கொண்ட பெருமானார் தூர நோக்கோடு அங்கு.